வேலூரில் ஆச்சரியப்படுத்தும் பஸ் ஸ்டாண்ட் பாபா மர்மம் இங்கு தங்கி போது அவர் சாக்கடை நீரை கூட எடுத்து அருந்துவார் என்றும் அந்த சாக்கடை நீர் அவரது கைப்பட்டவுடன் புனித நீராக மாறிவிடும் என்றும் சொல்கிறார்கள் காவாக்கரை ஓரமாக தான் உக்காந்துட்டு இருப்பார் அவருக்கு துணியே கிடையாது நாங்களாம் பார்க்கும்போது ஒரு முப்பது ஆண்டுகள் முன்னாடி ஒரு கித்தாங்கட்டிட்டு அந்த தண்ணி அந்த டிச்சியில் போகிற தண்ணியே கையில் எடுத்து அவர் நீர் ஆதாரமாக பயன்படுத்தின எங்களுடைய கை நாங்கள் நேரடியாக பார்த்த அந்த காட்சி அதாவது வந்து சலம்பட்டியில் அந்த காவானுடைய தண்ணி எடுத்து நீராக பயன்படுத்தின எங்கள் பாபா இவர் இங்கு இல்லாத நிலையிலும் அவர் இருந்த இடத்தை வணங்கும் மக்கள் அவருக்கு குரு பூர்ணிமா நாளில் பிரம்மாண்டமான விழாவை நடத்தி மானசீகமாக வழிபட்ட காட்சிகளும் ஆச்சரியப்படுத்தின இவற்றைத் தொடர்ந்து அவர் எங்கே தங்கியிருக்கிறார் என்பதை அறிய அந்த இடத்தை தேடிச் சென்றோம் ஸ்ரீபுரம் பொற்கோவில் நிர்வாகத்திற்கு சொந்தமான இடத்தில் அவருக்கென்று ஒரு சிறிய குடிலை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள் அங்கே எந்தவித ஆரவாரமும் இன்றி அமைதியாக தரையில் படுத்து இருந்தார் பஸ் ஸ்டாண்ட் பாபா ஆர்ப்பரிக்கும் மக்கள் கூட்டத்தில் நடுநாயகமாக வீற்றிருந்தவர் இங்கே மிக சாதாரணமாக தரையில் படுத்திருந்த காட்சி பலவித தத்துவங்களை உணர்த்துவது போல இருந்தது அவரை பார்ப்பதற்கு இங்கேயும் பலர் வந்த வண்ணம் இருந்தார்கள் தன்னை நாடி வந்தவர்களை பார்த்த பஸ் ஸ்டாண்ட் பாபா எழுந்து அமர்ந்து அவர்களுக்கு ஆசிர்வாதம் செய்ய ஆரம்பித்தார் தனக்கு அருகில் வைக்கப்பட்டிருந்த திருநீரை எடுத்து அவர்களது நெற்றியில் பூசவும் செய்தார் இப்படி பஸ் ஸ்டாண்ட் பாபா தங்களை ஆசீர்வாதம் செய்வதும் விபூதி பூசுவதும் தாங்கள் செய்த பாக்கியம் என்பதாகவே இங்கு வந்திருந்தவர்கள் கூறினார்கள் நிறைய சக்திகள் வந்து அவர்கிட்ட இருக்கு இதை அவர்கிட்ட வந்து போனவங்க நிறைய பேர் பார்த்துருக்காங்க இவர்கிட்ட வரவங்க எல்லாருமே பெரிய பெரிய ஆட்கள் தான் யாருமே சின்ன ஆள்லாம் இல்லை இங்கே வந்து போய் பெரிய ஆள் ஆனவங்களாம் இருக்கிறாங்க இங்கே அதே மாதிரி இந்த கலியுகத்தில் நடமாடும் சக்தி கொண்ட பாபான்னு சொல்லக்கூடிய ஒரு சித்தர்களின் மகான் இவர் இந்த சித்தர்கள் மகான் வந்து நம்ம இந்த கலியுகத்தில் பார்க்கறது பெரிய அபூர்வமான ஒரு விஷயம் இவர் விபூதி பூசும் விதத்தையும் சிலர் நம்மிடம் சிலாகித்து கூறினார்கள் கட்டை விரலால் நெற்றி பொட்டில் விபூதி பூசும் லாவகம் கூட வித்தியாசமானது என்று சொல்கிறார்கள் திண்ணர் மட்டும் அப்படி அவர் ஸ்டைலாக வைப்பார் அவருடைய அப்படி நம்ம அவர் மனசில் என்ன நினைக்கிறாருன்னா திடீர்னு நீங்கள் புது கார் எத்தமே வாங்கி நீ எத்தமே நிற்கிறீங்கன்னா அவருக்கு மனசில் தான் வண்டியை ஏறுவார் நீ எவ்வளோ பெரிய த தொழிலதிபராக இருந்தாலும் அவர் மனசில் இவர் நல்லவராக கெட்டவரானது அவருக்கு தோணும் அந்த ஒரு நல்ல ஒரு ஆன்மீக ஆற்றல் உள்ள அவர் பாபா சாமி அதனால ஒரு இதுக்காக வந்தி சாமி பொட்டு வைக்கிறது பார்த்தீங்கன்னா புருவ மத்தியத்துக்கு மேல கட்ட இப்படி தான் வைப்பாங்க வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அனல் வரும் அதுதான் வந்து யோக கனல்னு சொல்லுவாங்க பண்றவங்களுக்கும் அருட்சோதி மகாமந்திரம் சொல்றவங்களுக்கும் வாசி யோகம் பண்றவங்களுக்கும் அந்த ஆத்ம அனுபூதிக்கு உண்டான வழிகள் தெரியும் சாமியுடைய கைப்பார்வை நடுக்கண் அதாவது புருவ மதியில் படப்பட நம்ம அஞ்ஞான இருள் விலகுது மெய்ஞானம் பிறக்குது சரிங்களா ரொம்ப எளிமையாக சாமி வந்து எல்லாரையும் மோட்சத்துக்கு உண்டான கதியை தந்துன்னு இருக்காரு பஸ் ஸ்டாண்ட் பாபா அன்னை நாடி வந்து அழைப்பவர்களின் வீடுகளுக்கு செல்வார் என்றும் அவர் வந்து சென்றால் வீட்டில் இருந்த பிரச்சனைகள் தீரும் என்றும் நம்புகிறார்கள் வீட்டுக்கு வந்திருக்காரு எங்க வீட்டுக்கு சாப்பிட்டுருக்காரு என்ன கொடுத்தாலும் சாப்பிடுவாரு எல்லா வீட்டுக்கும் போவார் ஆட்டோல போவாரு வண்டிலே போவாரு அவருக்காக விருப்பப்பட்டதான் செய்வார் அவர் அவர் கையெடுத்து கிட்ட கிட்ட வரதே ஒரு பெரிய விஷயம் தான் ஆட்டோ கார் என்று எந்தவித வாகனமாக இருந்தாலும் அதில் ஏறி சென்று விடுவாராம் பஸ் ஸ்டாண்ட் பாபா ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி என் வீட்டுக்கு கூப்பிட்டேன் ஆட்டோவில் அவர் அங்கே இருக்க கூட இருக்கிற சொன்னார் அவர் சாதாரணமாக வரமாட்டாரு அவருக்கு மனசுக்கு தோணினா தான் வருவார் அவர் யாருக்கிட்ட பேச மாட்டாரு ஆசீர்வாதம் மட்டும் பண்ணுவார் ஆட்டோவில் கூப்பிட்டேன் உடனே வீட்டுக்கு வந்து அவருக்கு சாப்பாடு கொடுத்து அவர் ஆசீர்வாதம் வாங்கி வீட்டுக்கு வந்து போனார் நான் எனக்கு ரொம்ப சந்தோஷம் நல்லா இருக்கிற நல்லா இருக்கிறேன் கடவுளுடைய அருளால் நல்லா இருக்கிறேன் அவர்கிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்குது சார் கண்டிப்பாக இருக்குது